நத்தம் நத்தம் புறம்போக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம் விற்கலாம் வாங்கலாம் பட்டா போட்டுக்கலாம் ஆனா பஞ்சமிலத்தை விற்கவே முடியாது பஞ்சமிலத்தை வாங்கவும் முடியாது அத பட்டா போட்டிருக்கான இந்த புறம்போக்கு எவ்வளவு பெரிய ஆளா இருப்பா நீங்க பாத்துக்கிறோம் அத பட்டா போட்டிருக்கான் அப்ப இவங்க எல்லாம் இந்த நாட்டுல நடமாட விட்டா என்ன ஆகும் இதெல்லாம் சரி செய்யறதுக்கு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னு மருதமுத்து கமிஷன் வந்துச்சு அவருக்கு சாம்பல் அடிச்சு விட்டான்

அதை தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த உக்கரத்தேவர் எழுபத்தி ரெண்டு ஏக்கரை கொடுத்தார் கொடுத்து அதே போல மற்றவர்கள் அந்த நிலை சுமந்தார்கள் கொடுத்தார்கள் அந்த நிலத்தையும் முடிந்தார் ஐம்பது சதவீதம் இடத்தை இவர்கள் மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு பிடிக்கின்ற இப்ப எதுவுமே இல்லை இவர்கள் பார்வையில் திராவிட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அயோத்திதாஸ் பண்டிதராக இருக்கட்டும் சுப்ரம் கவுண்டராக இருக்கட்டும் அடுத்து வஉசி சிதம்பரநாதர் பிள்ளையாக இருக்கட்டும் எம் சி ராஜாவாக இருக்கட்டும் பசுமன் முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும் இவர்கள் எல்லாம் தேசியத்தின் அடையாளமாக இருந்தார்கள் என்னைக்கு திராவிடன் ஆட்சிக்கு வந்தானோ அன்றைக்கு இவர்கள் எல்லாம் எங்கே சென்றார்கள் என்று சொன்னால் ஜாதிய வட்டத்துக்குள்ளே அடைத்து விட்டார்கள் வெள்ளையன் இந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட்டால் இந்த குண்டூசு கூட தயாரிக்க முடியாது என்று சொன்ன கூட்டம் உலகம் இந்தியா முழுவதும் சென்னை ராஜதானிக்கு சுதந்திரத்தை கொடுக்க கூடாது என்று சொன்ன கூட்டம் ஈவேரா கூட்டம் உங்க நக்கியே பிழைக்க வேண்டும் என்று சொன்ன கூட்டம் இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னார் எங்கே இருக்கு சமூக நீதி எப்படி சமூக நீதி கிடைக்கும் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நான் தென் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் எட்டு நாள் இருபத்தி நாலு உபகிராமம் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய கல்லர் நாட்டை சேர்ந்தவன் நான் கல்லர்களை அந்த திராவிட கூட்டம் என்னவென்று சொல்லு தெரியுமா கல்லர்கள் என்றால் திருடர்கள் முக்குளத்தில் மூத்த குடி நாங்கள் கல்லர் மரவர் அகமுடியாருக்கின் மூத்த குடி நாங்கள் இந்த மூன்று சமூகங்களும் வெள்ளக்காரங்காலத்திலே எங்களை வாரியார் வச்சான் பூரம் போர்க்குடி சமூகங்கள் இந்த மூன்று சமூகங்கள் போர்க்குடி சமூகங்கள் என்று சொல்லி பதினோரு பட்டியல்ல வச்சாங்க எங்களை அவங்களை இவங்க என்ன செஞ்சாங்கன்னா எங்களை கல்லர்கள் என்று சொன்னாலே வன்முறைவாதிகள் மரவர்கள் என்று சொன்னாலே வன்முறைவாதிகள் அகமுனையார்கள் என்று சொன்னால் வன்முறைவாதிகள் என்று சொல்லி இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட ஒரு பேரினத்தை இன்றைக்கு சிறுமைப்படுத்தி வைத்திருக்கிறது என்று சொன்னா அதற்கு இந்த திராவிட கூட்டம்தான் காரணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எங்களை பொறுத்த டிஎன்டி சமூகத்தை சேர்ந்தவன் நான் உசிலம்பட்டியில ஓட்டு கேட்க வந்த பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இன்றைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் டிஎன்டி ஒட்டை சான்றிதழ் கேட்டு நீண்ட நாளாக நாங்கள் போராடுகிறோம் இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவன் ஒரு ஆங்கிலேயன் எங்களை மிலிட்ரி டிரைவ் சென்று எங்களை வைத்திருந்தான் எங்களுக்கு தேவையான சலுகைகளை கொடுத்தான் இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவன் நம் மொழி தெரியாதவன் நம் கலாச்சாரம் தெரியாதவன் நம் பண்பாடு தெரியாதவன் எங்களை பேடி பாதுகாத்து வைத்தான் நாங்கள் கேட்பதெல்லாம் இந்த திராவிட கூட்டத்திடம் மண்டிட்டுக் கொண்டிருக்கிறோம் பல ஆண்டுகளாக டி என்ற ஒற்றை சான்றிதழை கேட்டு ஆனால் இதுவரைக்கும் இவர்கள் கொடுத்திருக்கிறார்களா நீங்கள் டிஎன்டி யுடைய வரலாறு தெரிய வேண்டும் எங்களை குற்றப்பழங்குடி என்று சொல்வார்கள் கருவளைய குற்றவாளிகள் என்று சொல்லி பிரிட்டிஷ்காரர் சொன்னார் அதற்கப்புறம் இந்த திராவிடன் சொல்றான் நீங்கள் எங்களுடைய வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும் ஆடுகளை கவர்ந்தவுதான் எங்களுடைய வேலை ஒரு நாடு படையெடுத்து செல்வதற்கு முன்பாக கல்லர் குடிகளை அழைத்து ஒரு நாட்டில் உள்ள செல்வங்களை கவர்ந்து வருவதுதான் கல்வர்கள் நாங்கள் ஆனால் எங்களை திருடர்கள் என்று முத்திரை குத்தியவர்கள் இந்த திராவிடர்கள் ஒரு நாட்டில் பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்தி அந்த நாட்டை மண்டியிட வேலைதான் எங்களுடைய வேலை எங்களுக்கு பின்பாக வாழேந்தி போவார்கள் மறவர்கள் அதற்கு பின்பாக அகமுடியர்கள் வாழேந்தி போவார்கள் ஒரு நாட்டில் உள்ள செல்வங்களை காப்பதற்காகவும் நாட்டை வெல்வதற்காகவும் பயன்படுத்த எங்களுடைய சமூகம் இன்னைக்கு டிஎன்டி சான்றிதழ் யார்கிட்ட கேட்கிறோம் நாடு பிடிக்க வந்த நாடோடி கூட்டம் திருட்டு ரயில் ஏறி வந்த கூட்டம் இந்த கூட்டத்திலே நாங்கள் கையேந்திருக்கிறோம் என்று சொன்னால் இதை விட அசிங்கம் என்ன இருக்கிறது எங்களிடத்தில் நாங்களும் பல ஆண்டுகளாக சொல்கிறோம் எங்களை வெள்ளைக்காரன் இரவெல்லாம் எங்களை பதினாறு வயது நிரம்பிய ஒரு மாணவனை ஒரு பையனை காவல் நிலையத்தில் கொண்டு போய் ஆடுகளை அடைப்பது போல அடைத்து ஒக்க சமணம் போட்டு உட்கார முடியாது குத்த வச்சு செயல கட்டி வச்சிருப்பான் மலஞ்சள கழிக்கிறாங்க குளிய தோண்டிட்டு அதுலயே போகணும் அப்படியெல்லாம் இருந்த எங்களுடைய சமூகம் இன்றைக்கு டிஎன்டி சான்றிதழ் கேட்கிறான் இவர் பாராளுமன்ற தேர்தலின் போது பாராளுமன்ற தேர்தலின் போது இவர் வந்து திருநெல்வேலியிலே நான் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகின்ற ஒற்றை சான்றிதழோடு சான்றிதழை கேட்கிறோம் அதை இவர்கள் கொடுக்கவில்லை பஞ்சமி நிலவத்தை மட்டும் அவர்கள் திருடவில்லை வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடியவர்கள் நாங்கள் தென்னகத்தில் இருக்க வடநாட்டில் இருக்கக்கூடிய ஜாலியன் வாலாபாத்தை பெரிதாக பேசக்கூடிய ஒரு கூட்டம் தென்னகத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் மூணாம் தேதி ஆங்கிலேயர்களால் ரேக வைக்க மறுத்து சுட்டு கொல்லப்பட்டவர்கள் நாங்கள் எம் நூத்தி முப்பது என்று சொல்லி எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய மரபில் இருந்து பிறந்தவன் நான் அதாவது பிரபல கல்லர் சமூகம் இன்றைக்கு எங்களுடைய நிலை என்ன இன்றைக்கு இதான் இந்த நாட்டுக்கு விடுதி விவாதம் வந்திருக்கிறது நாம் தமிழர் மேடையிலே இந்த திராவிட கூட்டத்தை வேறு வேறடி மண்ணோடு பிடிக்க வேண்டும் எங்களுடைய ஜாதி நிலம் நாங்கள் துப்பாக்கிச் சூட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே நாங்கள் துப்பாக்கிச் சூட்டில் பலியானதற்கு அப்புறம் எங்களை ஆங்கிலேயர் முன்னேற்றுவதற்காக ஜாதி நிலம் என்று சொல்லி திண்டுக்கல் தேடி மதுரை மாவட்டத்தில் முப்பத்தி ஏக்கரை கொடுத்தார்கள் அண்ணன் சீமானவர்கள் அதையும் மீட்டு தர வேண்டும் என்று சொல்லி இந்த மேடையில நாங்கள் என்பது இதே திருடர்கள் கையில் தான் இருக்கிறது அதையும் நீங்கள் வீட்டு தர வேண்டும் இந்த நாடு வளம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஒற்றை சொல்லாக நாம் தமிழர் என்று சேர்ந்திருப்போம் என்று சொல்லி விடை வருகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்